ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, இதை கேட்டு முடித்த வேளையில் இன்று இந்த முருகனுக்கு ஓம் முருகா போற்றி போற்றி என்று சொல்லி 3 முறை சொல்லி விளக்கேற்று காலையில் நிச்சயம் நல்ல செய்தி, அதுவும் உனக்கு தேவையான செய்தி, விருப்பமான செய்தி, முக்கியமான செய்தி உன் செவியில் கேட்கும். இதைத்தான் என் பிள்ளைக்கு அவசர அவசரமாக சொல்ல வந்தேன், இது அவசர செய்தி என்று. என் தங்கமே, இன்று எனக்கு விளக்கேற்றும் வேளையில் ஓர் அதிசயம் நடக்கும், அற்புதம் நடக்கும். அது நீ நினைத்ததாக இருக்கும். என் செல்வமே, உன் வாழ்க்கையில் இதுவரை நீ பயணித்த பாதையினை இந்த முருகன் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அங்கு சந்தோஷம் இருக்கிறதா? ஏதோ இருக்கிறது. என் பிள்ளையின் வாழ்க்கையில் நிம்மதி இருக்கிறதா? ஏதோ ஓரளவு இருக்கிறது. ஆனால் கஷ்டம் இருக்கிறதா? ஆம், கஷ்டம்தான் அதிகம் இருக்கிறது. இந்த கஷ்டத்தால் என் பிள்ளையான நீ கண்ணீரும் கம்பளையுமாக இருக்கிறாய். இதை என்னால் உணர முடிகிறது. கலங்காதே, உன் கர்ம வினைகள்தான் இதற்கு காரணம். ஆனாலும் அந்த உன் வாழ்க்கையின் சுவடுகளை திருத்தி எழுத கர்ம வினைகளோடு உன் முருகன் போராடிக் கொண்டிருக்கிறேன். உன் கண்ணீரை நான் பார்த்து சும்மா இருக்கவில்லை. உன் கண்ணீரை துடைப்பதற்கு என்ன வேலை செய்ய வேண்டுமோ அந்த வேலையைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறேன். உன்னை துளி கூட மதிக்காமல் இருக்கிறார்கள் உன்னை சுற்றியுள்ள உறவுகள். உன்னை துளி கூட மதிக்காமல் ஏளனமாக பார்க்கிறார்கள் உன் உறவுகள். இவர்களுக்காகவா ஓடி ஓடி வேலை பார்த்தாய்? உன் வலியினை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் உன் முருகன் நான் புரிந்து கொண்டேன். உனக்கு மன வலியை ஏற்படுத்தப்பட்டதற்கு நியாயம் கேட்கிறாய். அதற்கு நிச்சயம் நான் நியாயம் வழங்குவேன். அதுவரை நீ பொறுமையாக இருக்கணும், நம்பிக்கையோடு இருக்கணும். உனக்கான காலத்தை தான் இந்த முருகன் உருவாக்கி விட்டேனே. அது இன்னும் சிறிது நேரத்தில் மாறும், நிச்சயம் மாற்றம் வரும்.
முருகா போற்றி போற்றி என்று சொல்லி 3 முறை சொல்லிவிட்டு விளக்கேற்று. விளக்கேற்றிக்கொண்டே 3 முறை கூட சொல்லு. நிச்சயம் அனைத்து கஷ்டங்களும் நீங்குவதற்கான ஒரு வழியை நான் காண்பிப்பேன். நிச்சயமாக காண்பிப்பேன். எல்லா கஷ்டங்களும் நீங்கிவிடும், எல்லா துன்பங்களும் நீங்கிவிடும். நீயே யோசிப்பாய், இது கனவா நனவா என்று. முருகா முருகா என்று என் பிள்ளை என் நேரம் என் நாமத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறாய். அப்படிப்பட்ட என் பிள்ளைகளுக்கு ஏதாவது செய்யாமல் இருப்பேனா? சகல வளமும் நலமும் பெற்று சிறப்பாக வாழ்வாய். இன்றுள்ள பிரச்சனைகளை விட உனக்கு ஏற்படுற குழப்பங்கள் தான் அதிகமாக இருக்கிறது, தலைவிரித்து ஆடுகிறது. அந்த குழப்பத்திற்கான காரணம் ஒவ்வொரு நாளும் உனக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகள், நீ அறிமுகமாகின்ற உனக்கு புதிய புதிய சூழல்கள். இது நல்லதா என்று யோசிக்கிறாய், இது கெட்டதா என்று குழப்பம் அடைகிறாய், சரியான முடிவு எடுக்க முடியாமல் திணறுகிறாய். இந்த நிலையில் இப்படிப்பட்ட சூழலில் இருக்கின்ற உன்னை சரியான இடத்திற்கு உன் முருகன் நிச்சயமாக அழைத்து செல்வேன். தைரியத்தை வளர்த்து கொண்டு பிரச்சனையை எதிர்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை வைத்து தொடர்ந்து உன் வாழ்க்கையில் முன்னேறிக்கொண்டே இரு. எங்கு போனாலும் நம்பிக்கையோடு இருக்கணும். எங்கு சென்றாலும் இந்த முருகன் இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு இருக்கணும். நிச்சயம் நீ நினைத்த காரியம் கைகூடும், எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். நம்பிக்கையோடு, முழு நம்பிக்கையோடு, முழு மனதோடு எனக்கு தீபம் ஏற்று, எனக்கு விளக்கேற்றும் வேளையில் உன் வாழ்க்கையின் பிரகாசத்திற்கான வேலையை எப்படி நான் உனக்கு காண்பிக்கப் போகிறேன் என்பதை மட்டும் பார். நம்பு. நீ என் பிள்ளை, நீ என்னை நம்புகிறாய், இந்த திருச்செந்தூர் முருகனை மட்டுமே நம்புகிறாய். அப்படிப்பட்ட என் பிள்ளைகளுக்கு நல்லது நடக்கச் செய்ய போகிறேன். ஓம் முருகா போற்றி போற்றி.